இந்த வரதட்சணை பிரச்சனை என்பதை நாம் அனைவரும் அறிந்ததுதான். எவ்வாறு இந்த வரதட்சணையின் கொடுமையினால் பெண்கள் முதிர் கன்னிகளாகவும் முதிர் கன்னிகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும், இன்னும் பெண்கள் வேறு சமுதாய ஆண்களுடன் செல்லக்கூடிய ஒரு அவல நிலையையும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த நிலையும் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், மேலும் பெண்களுக்கு அவர்களுக்குரிய மகரை கடுமைய கடமை என கருதி மனமுவந்து அளித்து விடுங்கள். பெண்களுக்கு என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா மகரை கடமையாக்கியிருக்கான். ஆனா என்ன ஆயிருக்கு, இங்க ஆண்கள் பெண்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பெண்களுக்கு அந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்களுடைய சுய விருப்பத்தை கேட்கக்கூடிய நிலையும் இல்லை. அங்கே ஒரு ஆணாதிக்கம் என்னது, தன்னுடைய கட்டளையை தன்னுடைய ஆதிக்கத்தை அங்கே அவர்கள் மீது புகட்டக்கூடிய ஒரு அவல நிலையும் இருக்கிறது. இந்த நிலையும் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு திருமணம் செய்வதற்கான உரிமையையும் அவர்களுடைய சுய விருப்பத்திற்கு சுய விருப்பத்தை செயல்படுத்தக்கூடிய உரிமையும் அல்லாஹ் தஆலா இங்கு ஏற்படுத்தியிருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் குறிப்பாக பல சமுதாயம் எல்லா பெண்களும் இந்த பிரச்சனைகள் மூலம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு பெண்களாகிய நாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். நாம் எதிர்த்து குரல் கொடுக்கும் போதுதான் இந்த பிரச்சனையை அடியோடு அகற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்களும் இந்த பிரச்சனையை களைவதற்காக முயற்சிகள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கடுத்ததாக முக்கியமான பிரச்சனை என்ன, சொத்துரிமை பிரச்சனை. சொத்துரிமை அவர்களுக்கு மறுக்கப்படுது இல்லையா? ஏன் காரணம் என்ன? சொத்துரிமை மறுக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், அவர்களுக்கான திருமண செலவு, திருமணத்தின் போது கொடுக்கக்கூடிய வரதட்சணை, இதன் காரணமாக உனக்கு பல்வேறு செலவுகளை நாம் செய்துவிட்டேன், சொத்தில் எதற்கு உரிமை என்று சொத்துரிமை மறுக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்றான், சூரா அன்னிசாவில ஏழாவது வசனத்துல, மரணமடைந்த தாய் தந்தையரும் நெருங்கிய உறவினரும் விட்டு சென்ற சொத்தில் ஆண்களுக்கு பங்குண்டு, அதுபோல தாய் தந்தையரும் நெருங்கிய உறவினரும் விட்டு சென்ற சொத்தில் பெண்களுக்கும் பங்குண்டு. அச்சொத்து குறைவாகவோ அதிகமாகவோ இருந்தாலும் சரி, இந்த பங்கு அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்டதாகும். அப்ப அல்லாஹ் சொத்துரிமை நாம் மறுக்கப்பட்டோம் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறக்கூடிய ஒரு மக்களாக நாம் இருக்கிறோம். இந்த நிலை நம்முடைய சமூகத்திலிருந்து நாம் மாறக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்களுக்குரிய உரிமைகளை நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பெண்கள் நாம் இதற்கு நாம் முன்னுரிமை அதிகமாக செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இதற்கெல்லாம் தீர்வு என்னவென்றால், அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்ம எப்படி இந்த சமுதாயத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் நாம் கொண்டு செல்வது, இதற்கு எப்படி நாம் தீர்வு செய்வது என்றால், இனி மனித சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிக சிறந்த சமுதாயத்தவராய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறுகிறான். அப்ப இந்த இந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்றால் பெண்களுடைய பிரச்சனைகளை நாம் களைய வேண்டும், அதற்கான தீர்வுகளை நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் நாம் இந்த குறித்த ஊடகங்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பத்திரிகைகள், பொது மேடை, சொற்பொழிவு பிரச்சாரம், கல்வி பயிற்சி முகாம், தொலைக்காட்சியின் மூலமாக செய்திகளை பரப்புதல், கணினி, இஸ்லாமிய வகுப்பு போன்ற பல்வேறு மேடைகளின் மூலமாக, பல்வேறு பிரச்சாரத்தின் மூலமாக நாம் இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வை நாம் கொண்டு வர வேண்டும். நமது சமுதாயத்தை ஆய்ந்து அங்கு நடக்கும் குளறுபடிகளை ஒழிக்க பாடுபட வேண்டும். எங்கேயோ நடக்குது ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு என்ன, நம்ம வீடு நம்ம குடும்பம், நாம் சந்தோஷமாக தானே இருக்கிறோம் என்ற மனநிலை நம்முடைய உள்ளத்திலிருந்து மாற வேண்டும். நமது சமுதாயத்தை திருத்துவதற்காக நாம் ஒவ்வொருவரும் பாடுபடக்கூடியவர்களாக இருக்கணும். திருமண சடங்கு சம்பிரதாயங்களை அடியோடு பிடுங்கி எறிய வேண்டும். சரிய சட்டத்திட்டம், இறை அறை இறை வரம்புக்குட்பட்ட வாழ்க்கை முறையை நம் குழந்தைகளுக்கு மனதில் ஆழமாக பதியும் வண்ணம் நாம் கூற வேண்டும். மாரின் முக்கியத்துவத்தையும் உணர வேண்டும், உணர்ந்து அவர்களுக்கிடத்தில் இது பண்ண வேண்டும். இன்றைய இந்த கொடுமைகள், இந்த பிரச்சனைகள் பெண்களாகிய நாம் இந்த இஸ்லாத்தை அறியாமல் நாம் செய்யக்கூடிய நிலையினால் இன்று முஸ்லிம்களுடைய குடும்பங்களும் சீர்கெட்டு அவர்களுடைய சமூக வாழ்வும் சீர்கெட்டு இருக்கிறது. இதற்கு நாம் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி நாம் என்ன பண்ண வேண்டும்? இந்த நிலையை, குடும்பம் தான் எனது சமூகத்தின் அடித்தளமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட குடும்ப சீர்குலைவிலிருந்து நாம் இந்த பெண்களையும் இந்த குடும்பத்தினரையும் நாம் காத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதற்கு நாம் முதல் நாம் நமது பங்களிப்பு என்ன? பெண்களாகிய நாம் இந்த பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் பங்களிப்பது, இதற்கான தீர்வுகள் என்ன என்றால் சிலதை சொல்கிறேன். மார்க்க அறிவு பெற்றவளாக நாம் மாற வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, பட்டம் பெற்றால் மட்டும் போதாது, மார்க்க அறிவு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இறை அச்சம் நம்மளுடைய உள்ளத்தில் வரும்போதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய ஒவ்வொரு செயல்முறையும் செப்பனாக இருக்கும் என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். தனது வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மார்க்கத்திலிருந்து விடை விலகி விடாமல் நடைமுறை உலகில் வாழக்கூடிய ஒரு பெண்களாக இருக்கணும். மேற்கத்திய பெண்களாகவோ பணத்திற்காக தங்கள் உடல்களை காட்சி பொருள்களாக மாற்றிக்கொண்ட பெண்களை போன்ற அல்ல. முஸ்லிம் பெண் தனது தனித்துவத்தை உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாரம்பரியம், மார்க்கம் பற்றிய அழகிய நம்பிக்கையை தனக்குள் வளர்க்க வேண்டும். நான் அமெரிக்க, ஐரோப்பிய, ரஷ்ய பெண் அல்ல, நான் ஒரு முஸ்லிம் பெண் என்பதை நாம் உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முஸ்லிம் பெண்களாகிய நாம் நமது மேன்மையை, மென்மையை பேணிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்கள் கடமையை செய்ய உறுதுணையாகவும் இருக்க வேண்டும். தனது மார்க்கமே விடிவை தரும் என்பதில் அசையாத நம்பிக்கை வேண்டும். மேற்கத்திய நாகரிகத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது. ஈமான், ஒழுக்கம், அறிவு தெளிவு, லட்சிய வேட்கை ஒரு முஸ்லிம் உண்மையான முழுமையான முஸ்லிம் பெண்களாக அல்லாஹ் தஆலா சொல்றான், இஸ்லாத்தில் பரிபூரணமாக நுழைந்து விடுங்கள் என்று. அப்படி பரிபூர்ணமாக உண்மையான முஸ்லிம்களாக நாம் இருந்து இந்த தீனை நிலைநாட்டக்கூடிய பணியில் நாம் செப்பனே செயல்விட வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கும் நாம் இதற்கான முடிவுகளையும் வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கேற்ப நாம் நவீன காலத்திற்கு நவீன யுத்திகளுக்கு நாம் மாறப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கை இஸ்லாம்ங்கிற அடிப்படையில் இருந்து நாம் மாறாமல் பெண்களாகிய நாம் இஸ்லாமிய வட்டத்திற்குள் நம்மளுடைய உரிமைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு நாம் என்ன வேண்டும், நாம் நன்றாக நாம் நல்ல முறையில் நல்ல ஒரு முன்மாதிரி பெண்களாக எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த பெண்களை சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்பேற்பட்ட உண்மையான முஸ்லிம்களாக உண்மையான முன்மாதிரி பெண்களாக நாம் அனைவரும் திகழ வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படியாப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.